இதுல என்னென்ன ஐயா பிரச்சனை?
பாலையில் வருது, அதனாலேக்கு உதிர்ந்துருது. இவ்வளோ தண்டியில் வருது, உதிர்ந்துருது. காற்று ஓவர் அடிக்கி மரம் நட்டமாக இருக்க பூரா அம்பிட்டு வேறு பூரா மேலேக்கு வருது. இந்த ஈரத்தில் அங்கேருந்து ஆள் வருது. அவங்க சொல்லுவாங்க, எல்லாம் சுற்றி கூட காங்கிரீட் நான் போட சொல்லுவோம்.
தென்னை மரத்தை காங்கிரீட்
சொல்ல தண்ணி கீழே எப்படி இறங்கும்?
அதை தண்ணி ஓவர் ஆனதும் கொல கொல கொலன்னு ஆகி வேர் பிடிப்பு இல்லாம மரம் சாயும்னு சொல்ல வர.
ஆமாம்.
அதாவது இவருடைய பிரச்சனை பார்த்தேன்னு சொன்னா தென்னை மரத்துக்கு தண்ணி அதிகமா பாய்ச்சா காத்தடிக்கும் போது மரம் சாயுது. அந்த மரத்தை பாதுகாக்கிறதுக்கு காங்கிரீட் போடணுமா இல்ல வேற ஏதோ மாற்று வழிகள் இருக்கா என்ற ஒரு கருத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
வண்டி அடி இருக்கு, பழுப்படிக்கி மழையில் பழுப்படிக்கு.
மரம் பழுப்படிச்சிருச்சுன்னா இந்த மழைக்கு பிறகு
இந்த வேறு பூரா மேலே வந்ததா, அதனால பழுப்படிக்கி.
களைக்கொல்லிகள் அதிகமாக வளருது. இப்ப நம்ம தென்னங்கன்றை போட்டுட்டோம். 3 மாத தென்னங்கன்று இருக்கு, 6 மாத தென்னங்கன்று இருக்கு, 1 வருட தென்னங்கன்று இருக்கு, 2 வருட கன்று இருக்கு. இதை நம்ம எப்படி பாதுகாக்க என்பதை நம்ம இந்த வீடியோல பாக்குறோம்.